Sir, அடுத்த தொகுதி Virugambakkam. Forty point three two D M K, forty four point one one A D M K, four point eight seven N T K, Vijay வந்து ten point six nine seat.
இங்கே விருகம்பாக்கம் விருகை ரவி நிற்கணும். நான் ஏன் விருகை ரவி நிற்கணும்னு சொல்கிறேன்னா, டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் நடந்த மிகப்பெரிய புயல், அந்த இடத்துல நான் வேலை பண்ணியிருக்கேன், எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக வேலை பண்ணியிருக்கேன் நெச பக்கத்துலாம். கண்டிப்பாக விருகை ரவி ஜெயிக்க மாட்டார் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சார். Which means அதெல்லாம் தாண்டியும் ஜெயிச்சார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் விருகை ரவி அதிமுக சார்பில் நின்னார்னா ஜெயிப்பார். உடனே நீங்கள் வந்து கேட்கலாம், தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்களே, அவங்களுக்கு வேற தொகுதி இருக்கு.
அவங்க சவுத்துக்கு போனாலும் போவாங்க, யாரு கண்டா.
ஆமா,
இல்லை, ஒரு விஷயம் சொல்லிடுறேன், விருகை ரவி இப்போவே வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டார். எல்லா இடத்துலையும் சுவர் ஓவியங்கள், அப்புறம் அவங்க தலைவர் படத்தை போட்டு இவர் படத்தை போட்டு ஆதரிப்பேர் ரெட்டை இலை அப்படின்னு சொல்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவர் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. அது விசிபிளாக அவருடைய ஏரியாலாம் தெரியுது. அவர் ஒர்க்கே பண்ண ஆரம்பிச்சிட்டார் விருகை ரவி. இன்னும் தொகுதி பங்கீடு நடக்கலை, அனௌன்ஸ்லாம் பண்ணலை, ஆனால் அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டார், வேலையை ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Saidapet. D M K fifty four point eight six, A D M K twenty seven point three six, N T K six point five seven, T V K eleven point two two. என்ன தான் சார் நடக்குது?
மா சுப்பிரமணியம் நல்லா தான் சார் பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா பண்ணு.
ஆக்சசபிள். இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன் அவரை.
அதான் அதான்
இன்னைக்கு காலைல கூட்டுறபுரத்தை நான் கார் கிளாஸ் பண்ணும்போது பெரிய ஸ்டாலினுக்காக எல்லா சென்னையில் இருக்கிற எல்லாருமே வந்திருந்தாங்க. கரகாட்டம் அது இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ காமன் மேன் மாதிரி நடந்துட்டு இருந்தார் மா சுப்பிரமணியம். ஆக்சசபிள், நல்ல மனுஷன், ஃபார்மர்.
இல்லை, மாசோட எப்போதும் கனெக்டடாக இருக்கிறவர். சாதாரண அவர் ரெகுலராக வாக் பண்ணுவார். அவர் வாக்கிங் எக்ஸசைஸ் அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருப்பார். வாக்கிங் போகிறது வந்து அவர் பொலிட்டிக்கல் எக்ஸசைஸாகவே பண்ணுவார். அதனால நல்ல செல்வாக்கு உண்டு. அதை ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்குறோம். சைதாப்பட்டெலாம் இப்போதைக்கு ஏடிஎம்கேனால் முடியவே முடியாது.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறது நான் ஒரு அடிஷன் சொல்லிட்டா, ஆயிரம் விளக்கில் கே ஏ கிருஷ்ணசாமி ரொம்ப பாப்புலர்னு சொன்னீங்கல்ல, என் ஃப்ரெண்டு ராஜேஷ் ஒருத்தர் இருக்கார், சொல்லுவார். அவர் சொல்லுவார், கே ஏ கிருஷ்ணசாமி மினிஸ்டராக இருக்கும்போது கூட வாக்கிங் வருவாராம் காலையில். மவுண்ட் ரோடு இது பீச் ரோட்டில் வாக்கிங் பண்ணிட்டு ட்ரிப்ளிகேன் எங்களோட ஃப்ரெண்டோட ஹோட்டல் ஒன்று இருக்கும், ராதா நிவாஸ்னு, அங்கே வந்து டீ குடிச்சிட்டு காலையில் வாங்க அங்கே. ஸோ அவங்க அவரை பார்க்கறதுக்கே மக்கள்லாம் நின்றுட்டு இருப்பாங்களாம். தௌசண்ட் லைட்ஸ் அந்த சைடில் வந்திருப்பாங்களாம். அது சேப்பா, அது திருவல்லிக்கேணி தொகுதி. அப்போ அப்போ சேப்பாங்க கிடையாது, திருவல்லிக்கேணி தொகுதி. ஆனாலும் அவர்கிட்ட எல்லார்கிட்டேருந்தும் மனு வாங்கிக்கிட்டு, அப்போல்லாம் மொபைல் டைம்லாம் கிடையாது, அங்கங்கே அப்படியே வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போகிறான். அந்த லீடர்ஷிப் இல்லை.
அதான் மீட்டிங் பாயிண்ட்டுங்க, அதாங்க லீடர்ஷிப்பு. இந்த
Sir, Thyagaraya Nagar, T Nagar, D M K thirty six point six four, A D M K forty four point eight five, N T K five point zero eight, T V K thirteen point four three. Sir, நான் இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சீட்டை வந்து Bjp எக்ஸ்பெக்ட் பண்ணுது. இந்த
Bjp எக்ஸ்பெக்ட் பண்ணும். அதான் சொல்கிறேன். அதாவது சி Bjp க்கு இந்த டி நகர் சீட்டு கொடுத்தால் என்ன அட்வான்டேஜ்னு சொல்கிறேன். ஏன்னா அங்கே வந்து Bjp கொடுக்காம அவங்க வந்து சத்யா இங்கே நின்னாருன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அண்ணா நகரம் நீங்கள் கொடுக்கணும். அண்ணா நகரில் Bjp க்கு ஓட்டு போட மாட்டாங்க. இங்கே வந்து டி நகரில் Bjp க்கு ஓட்டு போடுறதுக்கு இருப்பாங்க. Bjp க்கு ஓட்டு போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போவாங்க. இது உண்மை. ஸ்ரீபெரும்புதூர்ல வந்து தமாக நிற்க வச்சதுனால தாமரையை தேடினாங்க. ஸோ நீங்கள் தாமரையை உங்கள் கூட்டணிக்குள்ளே வச்சு அவங்க ஓட்டு பூரா வரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னா இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் தொகுதிகளில் Bjp கிட்ட கொடுக்கணும். கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் வேலை.
சத்யா மீறி கொடுப்பாங்களா?
சத்யாக தான் சொல்றேன், அண்ணா நகரில் வாய்ப்பு இருக்குன்றல.
அதாவது என்னன்னா, அதனால டி நகரில் சத்யா ஒரு ஐநூறு ஓட்டுகளுக்குள்ளே தோற்றார்.
நூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டு,
அவ்வளோ ரொம்ப ரொம்ப குறைச்ச ஓட்டு வித்தியாசத்தில் அவர் தோற்றார். ஆனால் இப்போ ஜேவிசி சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அண்ணா நகரில் ADMK நினைச்சால் ஜெயிச்சிட முடியும், Bjp நினைச்சாலும் ஜெயிக்க முடியாது. அதே நேரத்தில் ஸோ அண்ணா நகரை அவங்க எடுத்துக்கிட்டு டி நகரை இங்கே கொடுத்தால் ரெண்டு தொகுதியுமே என்டிஏவுக்கு கிடைக்கும். நீங்கள் மாற்றி நின்னீங்கன்னா ஒரு தொகுதி தான் கிடைக்கும். ஸோ என்டிஏ டேலியில் ஒன்று குறைஞ்சிரும். ஸோ இந்த விதமாகவும் வைஸாக நம்ம டிசைட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆலோசனையை இதான் மகாராஷ்டிரா.
இதுதான் மகாராஷ்டிரா மாடல்.
இப்படி யோசிச்சு செய்யணும். இதில் வந்து திட்டவட்டமாக அப்படியே தூக்குறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த தொகுதியாக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த கால்குலேஷனோட பண்ணால் நீங்கள் கூட்டணியுடைய டேலி இம்ப்ரூவ் ஆகும், நீங்களும் ஜெயிப்பீங்க, மற்றவங்களும் ஜெயிப்பாங்க. எல்லாம் ஜெயிச்சா தானே அது டோட்டல் வெற்றி ஆட்சி.
அதே மாதிரி ஓட் டிரான்ஸ்ஃபரும் நடக்கும். அவன் ஹாப்பியாக ஏடிஎம்கேக்காரன் Bjp க்கு போடுவான், Bjp க்காரன் ADMK போடுவான். அதுதான் முக்கியம் சிட்டியில்.
சார், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும் sir. Mylapore thirty seven point three three D M K, thirty seven point seven zero A D M K, five point one two N T K, nineteen point
அதுக்கு என்கிட்ட கிளியர் கட் ஆன்சர் வச்சுருக்கேன். நாங்கள் போனேன், நாங்கள் பார்க்குறேன். நீங்கள் வந்து லைட் ஹவுஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்துட்டு உள்ள அந்த பீச் சைடு போனீங்கன்னா பட்னப்பாக்கத்தில் போட்டில் பூரா விஜயோட கட்சி கொடி இருக்கு.
பட்டினம் பக்கம்.
பீச் ரோடுக்கு இந்த பக்கம் பூரா விஜய்க்கு தான் சப்போர்ட். ஸ்லம்ஸ்ல விஜய்க்கு தான் சப்போர்ட்.
அதெல்லாம் திமுகவோட வாக்குகள். ஒரு பக்கம் போனீங்கன்னா அங்க பாஜகவுக்கு நல்ல வாக்குகள் இருக்கு, கோயில் பக்கம்லாம் போனீங்கன்னா. ஸோ இதுவும் எகெயின் வெரி குட் கான்ஸ்டியூன்சி. ஒரு நல்ல லீடர் கிட்ட கொடுத்தா, ஒரு நல்ல லீடர், அது அதிமுகவில் இருக்காங்களா பிஜேபியில் இருக்காங்களா அது பற்றி நான் கவலைப்படல, கொடுத்தாங்கன்னா வாய்ப்பு அதிகம் இருக்கு.
ஆக்சுவலாக இதில் ADMK DMK அப்படியே சமமாக இருக்குது, மோரல்லஸ் அப்படியே இருக்குது. விஜய் வந்து இவ்வளோ ஓட்டை பிரிக்கலைன்னா DMK ஆக்சுவலாக அதிகமாக இருந்திருக்க வேண்டியது.
அதிகமாக
ஏன்னா அந்த அந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி சைடு, இந்த பீச்சுக்கு இந்த பக்கம் சொல்கிறார்ல, அந்த ஓட்டெல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும். அதை ஃபுல்லாக அப்படியே தடுத்து ஒரு அரண் மாதிரி தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறது விஜய் தான். இப்போ இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு அட்வான்டேஜான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதை புரிந்து கொண்டு இதுக்கேற்றபடி கேண்டிடேட், சரியான கேண்டிடேட்டை போடணும். ஒன்று கூட்டணி கட்சியிலேருந்தோ இல்லாட்டி தன்னுடைய இதுலேருந்தோ சரியான ஒரு கேண்டிடேட்டை போடணும். மயிலாப்பூர் வந்து இப்போது ஒரு முக்கியமான கேண்டிடேட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு தொகுதி, ஒரு ஸ்டார் கேண்டிடேட் போடணும்,
ஒரு ஸ்டார் கேண்டிடேட் போடணுங்க. அது இதனால சும்மா பிஜேபியில் கொடுத்துட்டு இன்னொரு ஒன்று யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஓப்பனாகவே சொன்னேன், பிராமண சமுதாயம் அதனால இவர் நிற்கட்டும் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா புட்டுக்கும். சமுதாயம் கிடையாது அங்கே. அந்த லீடர் உழைக்க தயாராக இருக்கணும், ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா க்ளோஸ் எலெக்ஷன், பைசாவும் செலவு பண்ணக்கூடியவராக இருக்கணும். என்ன சார் கரெக்டாக இல்லைங்களா? அது சும்மா வந்துட்டு நான் வந்து சமுதாயம் தாண்டி ஓட்டு விழும், எஸ்சி ஓட்டே சிலது விழும் பிஜேபிக்கு. ஆனால் ஆனால் ஏடிஎம்கே இருந்தாலும் அதே மாதிரி தான். ஏடிஎம்கேல கூட உங்களுக்கு இப்போ நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஏடிஎம்கேல சில பேருக்குலாம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க செலவே பண்ண வேணாம், அவங்ககிட்டே காசு கிடையாது, எல்லார்கிட்டையும் கடன் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட சீட் கொடுத்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது.
ஜெயிக்க முடியாது. இவர் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தேவைங்க.
இங்கே தாமரைக்கு நிற்கலாம்னு நினைக்கிறீங்களா, ஏடிஎம்கே நிற்கலாம்?
இல்லை, ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டு பேருமே நல்ல நல்ல கேண்டிடேட், அதான் முக்கியம். நல்ல
டி நகர தாமரைக்கு கொடுத்துட்டா மயிலாப்பூரை கொடுப்பாங்களாங்க டவுட்டு. அது ஒன்று இருக்குது.
சார் ரெண்டு சீட் கொடுக்க மாட்டாங்களா சார்? ஒரு ரெண்டு சவுத் சைடுனா ரெண்டு சீட்டு எதிர்பார்ப்பாங்கல்ல பிஜேபி சைட்லேருந்து, பார்ப்போம் சார்.
கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
இந்த nineteen point eight five Vijay என்ன காரணம் சார்?
இது Christians, youth, Christians, fisherman, S C எல்லாமே காம்பினேஷன் வருது. அது ஒன்றும் ஜாஸ்தி ஆகும்,
அந்த அந்த சாந்தோமை ஒட்டி அப்படியே
அப்படியே அப்படியே எடுத்து அள்ளி அள்ளின்னு போயிட்டே இருப்பார்.
சார் அடுத்த தொகுதி Velachery, D M K thirty two point seven four, A D M K forty five point nine one, four point nine three N T four point three three N T K, seventeen point zero one T V K sir.
இங்கே வந்து வேளச்சேரி அசோக்கும் வேலை பண்ணுறாரு, எஸ்ஜி சூர்யாவும் வேலை பண்ணுறாரு, டால்ஃபின் ஸ்ரீதர் கூட வேலை பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டேன். தெரியாது, யாருக்கு வேணால் போகலாம். யாருக்கு அதாவது அவங்க இங்கே தான், அதாவது ஒரு டீசெண்டாக ஒரு ரெண்டு தொகுதி சிட்டிக்குள்ளே கொடுத்துட்டாங்கன்னா Bjp க்கு டூ ஆர் த்ரீ தொகுதிஸு, இது எப்படி வேணால் யார்கிட்ட கொடுத்தாலும் இது ஜெயிக்கக்கூடிய தொகுதி. ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த அந்த கரெக்டான அலையன்ஸ் மட்டும்தான் ஃபார்ம் ஆகும், அவ்வளோதான். யார் இருந்தாலுமே ஜெயிக்கலாம். எஸ்ஜி சூர்யாவும் ஜெயிப்பார், அசோக் இருந்தாலும் ஜெயிப்பார். அது யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்க நமக்கு தெரியாது. இதுதான் விஷயம்.
நீ எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
இதெல்லாம் ஷியூர் ஷாட் என்டிஏவுக்கு.
அங்கே காங்கிரஸ் சார் எழுத்தாப்புல நிற்கிற ஒரு ஜெயம்.
ஆமாம், போன தடவை அவர் ஜெயிச்சார்.
சார், அவர் நீங்கள் காங்கிரஸ் போகும்போது களத்தில் நான் சவுத் சென்னை பார்க்கும்போது அவனை போட்டு திட்டு திட்டு திட்டுறாங்க. அதோட ஒரு ஆட்டோ கம்யூனிட்டி சார், நான் ஓட்டே போடல சார், இந்த ஆள் நம்பி ஓட்டு போடுறது நான் சும்மாவே இருக்கலாம் சார், அந்த ரேஞ்சுக்கு தான் இருந்தது.
அதுதான்.
பயங்கரமான ஆன்டி கம்யூனிட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல
ஆனால் என்டிஏ சார்பில் இந்த தடவை வேளச்சேரி டிக்கெட் யாருக்கு கிடைச்சாலும் அவர் லக்கியஸ்ட் பர்சன்.
அதாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க. என் ஃப்ரெண்டு அங்கே வந்து ஒருத்தர் வீடு கட்டிட்டு இருக்காரு, இண்டிபெண்ட் ஹவுஸ். வீடு கட்ட ஆரம்பித்த உடனேவே லோக்கல் கவுன்சிலர் வந்துட்டு ஒம்பது லட்ச ரூபாய் கொடுத்துட்டான். கடைசியில் நாலு லட்ச ரூபாய் கொடுத்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் எம்எல்ஏ கிட்ட போனால், நாங்கள் என்னங்க DMK கவுன்சிலர் கிட்ட எழுத்தாப்பெல்லாம் நாங்கள் பேசலாம் முடியவே முடியாது, எங்களுக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது.
அவர் காங்கிரஸ் எம்எல்ஏ.
ஆமாங்க, இதுதான்
ம் அப்புறம்
செம்ம காண்டில் இருக்காங்க வேளச்சேரி மக்கள்.
போனாலே தெரியும் சார், நீங்கள் வேளச்சேரியில் எங்கே போனாலும் இந்த வாட்டி.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. வேளச்சேரியில் சின்ன சின்ன ட்ரேடர்ஸில் ரொம்ப அதிகம். நீங்கள் டெய்லி போய் மாமூல் கேட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு பொட்டி கடையில் வெறுத்து போயிடலாம். நாள் முழுக்க நின்று சம்பாதிக்கிறது அந்த ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்காக. அதுலேயே டெய்லி வந்துட்டு ஒரு இரநூறுபாய் முந்நூறுரூபாய் தினமும் பிடிக்கிட்டு போவீங்க. இந்த மாமூல் வந்து ரொம்ப பெரிய தொல்லைங்க. அது ஃபுல்லாக இந்த small traders, middle level traders அதிகமாக இருக்கிற தொகுதியில் ஃபுல்லாக ரிஃப்ளெக்ட் ஆகும்.
சார் அடுத்த தொகுதி Sholinganallur fifty seven point eight two D M K, twenty four point five seven A D M K, three point three six N T K, fourteen point two five D M K. Again
நான் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துடணும். சோழிங்கநல்லூர் மாதிரியான தொகுதியிலலாம் நம்ம சர்வேலாம் கரெக்டாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சாம்பிள் சைஸ்லாம், ஏன்னா இப்போ ஓட்டர்ஸ் ஆறு லட்சம் பேர் இருக்காங்க, நம்ம எடுக்கிற சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மி. ஓகே, ஸோ சோழிங்கநல்லூர்லாம் இந்த அளவுக்குலாம் இருக்கும்னு நான் நம்பலை. ஏன்னா பொதுச் செயலாளர்
இதில் வந்து ஜேவிசியுடைய இதோட ஒரு ஃபாலோ அப்பாக நான் ஒன்று சொல்லிடுறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தப்போ, சோழிங்கநல்லூர் எப்படி சார் அப்படின்னு கேட்டார். இவர் வந்து என்னன்னு சொன்னார். அதெல்லாம் தப்பு சார், சோழிங்கநல்லூர் நாங்கள் ஜெயிக்கிறோம் சார் அப்படின்னு.
இதோட காரணம் சொல்லிட்டேன்ல சார் உங்ககிட்ட.
ஆ நாங்கள் ஜெயிக்கிறோம், இந்த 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 சர்வே ரிசல்ட் படி வராது சார், இது வந்து நாங்கள் ஜெயிக்கக்கூடிய தொகுதி அப்படின்னாரு. பட் நம்ம சர்வேல வந்து கிட்டத்தட்ட மோர் Twenty percent டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது.
D M K full. ஆமாம்
அது எப்படிங்க டுவெண்ட்டி பர்சன்ட்
இல்லை சார், சாம்பிள் சைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி சார்.
இதுலையா?
ஆமாம், ஆறு சி மற்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் வாக்காளர் இருப்பாங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சாம்பிள்ஸ் இருப்போம். இங்க ஆறரை லட்சம் வாக்காளர்கள், அதுக்கும் சம்பந்தமே கிடையாது உங்களுக்கு.
தமிழ்நாட்டிலேயே Largest constituency அப்படின்னா இந்த இடத்துல சர்வே அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறத நாமே ஒப்புக்கொள்றோம்.
largest constituency ஒத்தே ஒர்க் அவுட் ஆகாது. ஆமா, நானே ஒத்துக்கிறேன்ல சார். சார் இங்க வந்து கேண்டிடேட்டு செலவு பண்ணி ஒரு லார்ஜ் சாம்பிள் சைஸ் பதினையாயிரம் டு இருபதாயிரம் சாம்பிள் சைஸ் எடுத்தா தான் நம்ம டிசைசிவா சொல்ல முடியும். சோழிங்கநல்லூர் இல்லைன்னா யாராலையுமே சொல்ல முடியாது.
கேண்டிடேட் அவருடைய இன்ட்ரெஸ்ட்ல இன்டர்னல் சர்வே
அவரோட இன்ட்ரெஸ்ட்ல, ஏன்னா எந்த எந்த மீடியாவும் எடுக்க மாட்டாங்க. இருபதாயிரம் சாம்பிள் சைஸ்லாம் எடுக்க மாட்டாங்க.
யார் ஒரு தொகுதிக்கு யார் எடுப்பா?
ஒரு தொகுதிக்கு யாருமே எடுக்க மாட்டாங்க. கேண்டிடேட் கொடுத்த கேண்டிடேட் காசு கொடுத்தா தான் உண்டு.
பெரிய செலவு உண்டு.
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் எங்க சேனல்ல, அவ்வளோதான்.
அதான் உண்மை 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 கரெக்ட் கரெக்ட்
நம்ம சோஷியல் சர்வீஸ் பண்ணல சார் நம்ம.
அந்த அது உண்மை.
அடுத்த constituency Alandur, D M K forty seven point four seven, A D M K thirty point six four, N T K six point zero six, T V K fifteen point eight two. எப்படி பார்க்குறீங்க சார்?
பயங்கரமா அடிக்கிறார். தாமு அன்பரசனோட தொகுதி, மினிஸ்டர் நினைக்கிறேன்.
சார் ஆலந்தூரில் நான் இருந்திருக்கேன். நான் ஆலந்தூரில் ரொம்ப வருஷமாக இருந்திருக்கேன்.
நங்கநல்லூர்ல அதுதான் வரும்ல.
நான் ஆமாம் ஆமாம் ஆ நங்கநல்லூர்லாம் நான் இருந்திருக்கேன். அந்த ஆஃபீஸருக்கு தட்டினா என்ன வேலை சொன்னாலும் நடக்கும். அன்பரசன் ஆஃபீஸை தட்டினா நம்பி போனால் வேலை நடக்கும் அப்படின்னு தான் மக்களுடைய இது. கிட்டத்தட்ட நங்கநல்லூரில் இருக்கிற சோகால் பிராமின் சொல்லக்கூடிய இடத்துல கூட அவங்க கூட தாமோ அன்பரசனுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த அதை அந்த தொகுதியை கல்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தப்பு பண்ணுவார். அன்பரசனை தூக்கி வந்து பல்லாவரத்தில் போட்டு ஒரு ஒரு ஹீல் டூ அ கேம்பிள். அந்த கேம்பிள் வந்து என்ன ஆயிடுச்சு, நெகட்டிவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு எலெக்ஷன், இப்போ கடைசி எலெக்ஷன்லேருந்து ரொம்ப மெட்டிகுலஸாக பர்டிகுலராக வந்து கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் லாஸ்ட் டைம் உதயநிதி நிற்க போறாருன்னு ஒரு பெரிய பேச்சு இருந்தது இந்த இடத்துல. பட் அதுவும் இல்லை, அன்பரசனை முழுசாக கொடுத்து இந்த பல்லாவரம் அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரையும் ஃபுல்லாக கல்டிவேட் பண்ணியிருக்காங்க சார். இன்ஃபேக்ட் நிறைய பேர் தாமோ அன்பரசன்
பெரிய விஐபி தொகுதி, அதுக்கான அந்த லட்சணம் தெரியுது.
அது கரெக்ட், அது கரெக்ட் சார்.
ரீட்டைல்
அடுத்த constituency Sriperumbudur, D M K forty two point one six, A D M K forty one point seven nine, N T K three point six eight, T V K twelve point three eight.
இது வந்து எஸ்சி ரிசர்வ் தொகுதி. இங்கே வந்து செல்வ பெருந்தகை தான் கேண்டிடேட், எம்எல்ஏ. கண்டிப்பாக தோத்து போறாரு. பயங்கரமான ஆன்டி
இன்னும் இன்க்ரீஸ், ஓட்டு குறையும்.
குறையும். அது இது வந்து Bjp யும் நிற்கலாம், அதிமுகவும் நிற்கலாம், ரெண்டு பேருமே நிற்கலாம். பாமக கொடுத்துட்டா நடக்காது வேலை. இப்பயே சொல்கிறேன். ஏன்னா வந்து வந்து அர்பன் கான்ஸ்டியூன்சி நீங்கள் பா பாமக கூட போய் சீட் கொடுக்கணும், Bjp நிற்கணும்.
ஒன்று ADMK நிற்கணும், இல்லாட்டி Bjp நிற்கணும்.
ஏன்னா மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஸ்ரீபெரும்புத்தூர்ல.
அதுதான் அது அதான் அவர் சொன்னதுக்கு ரீசன். ஏன்னா இன்றைக்கி அங்கே நிறைய யூனிட்ஸு, இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் வந்து எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் வந்து அவங்க வந்து இன்றைக்கி ஒரு ஓட்டர்ஸ் இதோடு இருக்கிறவங்க, ஓட்டர்ஸ் ஐடி கார்டோடு இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்களுடைய இம்பேக்டெல்லாம் இருக்குது. Bjp நிற்கலாம், Bjp கொடுத்தா ஷூர் ஷாட்டு.
நிற்கலாம் நிற்கலாம், ஷோர் ஷாட் நிற்கலாம்.
இதெல்லாம் ரொம்ப நூல் இழையில தான் வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் முயற்சி பண்ணால் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. ஈஸியாக வெற்றியை நோக்கி கன்வெர்ட்.
ஏன்னா நம்ம ஸ்ரீபெரும்புதூரோட கிளியர் கட் நம்மளால நம்மளோட ஸ்ரீ- ஸ்ரீபெரும்புதூரோட கிளியர் கட் மேப்பிங் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா தமாக நின்னது சைக்கிள் சின்னத்தில். இதே Bjp நின்று அவங்க வந்து என்னுடைய முதல் சர்வே எப்படி பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் வாங்கியிருப்பாங்க. முப்பது பர்சன்ட் அதிமுகவோட ஓட்டு வேறு இருக்கு. ரெண்டு ஆட் ஆச்சுன்னா கம்ஃபர்டபுளாக ஐம்பது பர்சன்ட் மேலே வாங்கி ஜெயிக்கலாம். Bjp வர்சஸ் காங்கிரஸ்னா அது Bjp க்கு ஃபேவரபுளாக போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம், நார்த் இந்தியன் மைக்ரன்ஸ் இருக்கிறதுனால. இது நல்ல தொகுதி ஃபார்.
மாநில காங்கிரஸ் அது பலவீனமான கட்சியிலேருந்து பலவீனமான கேண்டிடேட்னாரு.
செல்வ பெருந்தகை தொகுதி மாறுறதா பேசிட்டு இருக்காங்களே சார்.
எந்த தொகுதி போவார் அவரு?
அங்கேருந்து வேற தொகுதிக்கு போறாருன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவர் வந்து ரிசர்வ் தொகுதி தானே போகணும், ஜெனரல் போர்டு போட்டாரு.
கொடுக்க மாட்டாங்களா சார்? ஏன் சார் ரெண்டு தொகுதி கொடுக்க மாட்டாங்களா செல்வ பெருந்தகைக்கு? திமுகலேருந்து செல்வ பெருந்தகை தொகுதி மாறணும் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு நியூஸ் வருது இல்லை சார்? அப்போ ஜெனரல் தொகுதி
ஸ்டாலின் தானே தீர்மானிக்கிறவர். காங்கிரஸுக்கு என்னங்க ரோல் இருக்கு பாவம்.
திராவிட காங்கிரஸ்
அது வந்து உங்களுக்கு DMK கிளை அமைப்பு தானுங்க காங்கிரஸ்.
பல்லா அடுத்த தொகுதி Pallavaram thirty eight point eight zero D M K, thirty seven point zero two A D M K, nine point two nine T V K, nine point two nine N T K, T V K வந்து fourteen point eight nine. Sir இ கருணாநிதிக்கு இது பெரிய ஷாக்கராக இருக்கும்.
ஷாக்கராக இருக்கும். இங்கே அதிமுக நல்லா நிற்கலாம், Bjp க்கும் கொடுக்கலாம்,
யார் நிற்பாங்க அதிமுக? அதான பிரச்சனையா இருக்கு.
Bjp கொடுக்கலாம் அப்படின்னா ஓகே, யாரோ ஒரு இண்டி சென்னை பேஸ் லீடர் நிற்க வைக்கலாம். ஆனால் ADMK ஒரு நல்ல கேண்டிடேட் இருந்தாங்கன்னா அதுவே கொடுக்கலாம்.
யார் வந்து நல்ல கேண்டிடேட் தானே சார் கொஸ்டின். இப்போ ADMK பொறுத்தவரையும்
ஸோ இசி இப்போ பாருங்களேன், இப்போ வேளச்சேரி ஒரு வேளை வந்து Bjp கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேளச்சேரி அசோக் வந்து பல்லாவரத்துக்கு வரலாம், இல்லை பல்லாவரமே இவர் கேட்கலாம். ஸோ இது இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். நீங்கள் சென்னைமா, உங்களுக்கு சென்னைங்கிற போது உங்களுக்கு இந்த தொகுதியில் தான் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சென்னையில் பிரபல ஃபிகராக இருப்பீங்க. இப்போ Bjp ன்னு எடுத்துக்கிட்டா ஒரு அஞ்சாறு லீடர், வினோத் செல்வம் சென்னையில் வந்து கொஞ்சம் பிரபலமான ஆள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழிசை லாஸ்ட் டைம் நின்னாங்க, அதுக்கப்புறம் எஸ்ஜி சூர்யா, அந்த மாதிரி பிரபலம் இருக்கு. இந்த பிரபலங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல சேஃப் கான்ஸ்டியூன்சியில் முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணி நிற்கணும். அதிமுகலேயே எடுத்துக்கங்களேன், சில பேர் இருக்காங்கல்ல. இப்போ ஆதிராஜாராம் இங்க தவறு வேளச்சேரியில் கஷ்டப்படுவார், அங்க போய் நிற்கலாம் இல்லைங்களா? உங்களுக்கு என்ன வந்தது?
ம் ம்
ஸோ இந்த மாதிரி சி இதுதான் ஸ்மார்ட் திங்கிங்கிறது. தோக்க போற தொகுதியில ஒரு பெரிய ஹெவி வெயிட்டை போடுறதோட ஒரு ஜெயிக்கக்கூடிய தொகுதியில அந்த ஹெவி வெயிட்டை அங்க போய் உட்கார வச்சு வேலை பண்ண வைக்கணும். அதுதான் அதுதான்
அந்த அந்த வெற்றியை நீங்கள் அஷ்யூர் பண்ணிடலாம்.
சார் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து நூலிழையில் இருக்கக்கூடியது. நான் வந்து பல்லாவரத்தில் இந்த அளவுக்கு DMK குறைவாக வாங்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை நானுமே எதிர்பார்க்கல சார்.
இவ்வளோ நக்க நக்க இதுக்கு என்ன காரணம்?
TVK TVK அடிக்கிறார்ல நிறையா.
TVK ஃபேக்டரோ?
இல்லையே சார், நம்ம ஆலந்தூர்ல பார்க்கும்போதும் TVK fifty percent fifteen percent வாங்குறாங்க.
ஆமாம், இப்போ
பல்லாவரத்தில் பார்க்கும்போது fourteen point eight nine percent வாங்குறாங்க.
ரொம்ப வித்தியாசம் கிடையாது, பர்சன்ட்.
ஆனா எங் என்ன டிஃபரன்ஸ் வருதுன்னா, ஆலந்தூர்ல வந்து சிக்ஸ் பர்சன்ட் என்டிகே வாங்குது, இங்க என்டிகே வந்து nine point two nine percentage வாங்குது.
ஓ, இந்த இடத்துல
பட் பேசிக்காக பல்லாவரத்தில் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குதுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஒரு பெரிய problem. Still it's a question. அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா
நான் முக்கியமாக நினைக்கிறது DMK இந்த இந்த அளவுக்கு குறையிறதுக்கு காரணம் இந்த ஆன்டி இன்கம்பன்சி அதிருப்தி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதிகமா இருக்கு.
இல்லைன்னா இந்த மாதிரி அடி வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்ல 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 சார், இங்கெல்லாம் நாங்கள் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வாட்டி பர்சனலாக நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, பர்சனலாக ஒரு மெசேஜே வச்சிருந்தேன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை தயவு செய்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துடாதீங்க, Bjp நிற்கட்டும்னு. ஏன்னா Bjp நின்றுருந்தா அன்னைக்கு இருக்கிற நிலைமையில எங்க சர்வே படி முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் முப்பத்தி நாலு பர்சன்ட் வாங்கியிருப்பாங்க. டிஆர் பாலு எழுத்தாப்புல
சார் பாதி பேருக்கு உள்ள போயிட்டு தாமரை சிம்பிள் வீட்டுக்கு வந்துட்டாங்க சார்.
வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஸோ அதான் தான் சொல்றேன், இந்த மாதிரி ஃபிளெக்சிபிலிட்டி கொஞ்சம் இருக்கணும்.
கரெக்ட்.
இப்போ எஸ்ஜி சூர்யாவே இங்க அது வேளச்சேரி தான் வேணும்னு நினைச்சாருன்னா கஷ்டம். ஏன்னா அசோக் வேலை பண்ணிட்டு இருக்காரு. இங்க பல்லாவரம் ஒரு டோர் ஓப்பன் ஆகுது, கேட்கலாம்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Tambaram, D M K forty two point eight eight, A D M K forty one point one seven, three point two eight N T K, twelve point six eight D M K. எப்படி பாக்குறீங்க
அதேதான் உங்களுக்கு இதுதான் இப்ப இப்ப தெரிஞ்சுதான் உங்களுக்கு.
சார்? ஆலந்தூர் வரையும் நல்லா இருக்கு கட்சி, பல்லாவரத்து டவுன் ஆகுது,
ஆமா ஆமா,
பல்லாவரம் தாம்பரம் எல்லாம் ஒரே கிளைமேட்.
ஒரே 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 டோன் போகுது, ஒரே டோன் போகுது.
ஒரே ஒரே கிளைமேட் வருது
அது இது இதுதான் சார். இப்பதான் இப்ப வந்து அதிமுக பாஜக யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான pick the seats, pick the seats, put the right person. And இந்த ஓகே, நீ அங்க நிற்க, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், நீ என்னை ஜெயிக்க வைக்கிற, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ் பக்கவா நடக்கும். இந்த பல்லாவரம், தாம்பரம், வேளச்சேரி இதெல்லாம் கரெக்டாக அடிச்சா ஸ்ரீபெரும்புதூர் இதுக்கு வந்து எனக்கு அந்த தொகுதி தான் வேணும் அப்படிங்கல, கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க
சார். நான் என்ன சொல்றேன், இப்போ இப்போ ஒன் இயர் டைம் இருக்கும்போது ரெண்டு லீடர்ஸும் இந்த ரெண்டு சைடு.
இல்லை, ஒரே ஒரு விஷயங்க, பல்லாவரம், தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர் இதில் இந்த மாதிரி வருது அப்படின்னா இது வந்து டிரான்சிஷனுக்கான ஆரம்பம்ங்க. இது வந்து அநேகமாக இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா, மெட்ராஸே எப்போது DMK வசந்தா எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, மித்துங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா நிச்சயமாக சென்னை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
சார்.
இல்லைன்னா தாம்பரத்துலேயும் பல்லாவரத்துலையும் இப்படி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார் பத்து வருஷமா DMK எம்எல்ஏ தான் இருந்திருக்காங்க, சேம் எம்எல்ஏ தான் இருந்திருக்காங்க. இந்த இந்த ரெண்டு தொகுதி சென்னையை முழுக்க எல்லா M L A ninety five percent same M L As தான். ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஒன்று ரெண்டு தொகுதி தான் மாறி இருக்கு. அவங்க மேல ஒரு அதிருப்தி இருக்கலாம்ல, அவங்க மேல ஒரு அதிருப்தி இருக்கலாம்.
கண்டிப்பா
இன்னொன்று, அங்கே வந்து டபுள் ஆன்டி இன்கம்பன்சி வரும். அரசின் மீதான அதிருப்தி, MLA மீதான அதிருப்தி, இந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ இதாகுது.
அரசின் மீது ஆன்டி எம்எல்ஏ மேல anti
அப்படின்னா இது ஒரு சூப்பரான சந்தர்ப்பம். இதை என்டிஏ வந்து ஆக்கபூர்வமாக பயன்படுத்திக்கணும், ஒற்றுமையாக பயன்படுத்திக்கணும்.
சார். இன்ஃபேக்ட் வேதா
சென்னையில் இவங்க சொல்லிட்டு இருக்க இந்த மித்தை உடைக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புங்க.
இந்த தேர்தலில். இது எப்படி என்டிஏ வந்து கூட்டாக பயன்படுத்திக்கிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து
சார் இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இது பாட்டு இது இதுபடி பார்த்தா அதனால தான் சொன்னேன் சோழிங்கநல்லூரில் வந்து நம்ம சர்வே தப்பாக போகுமா. ஏன்னா நீங்கள் எடப்பாடி அவ்வளோ சொன்னார். ஏன்னா இங்கெல்லாம் இப்படி வரும்போது அங்கே சாம்பிள் சைஸ் கம்மியாக, அதனால தான் நான் கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த ட்ரெண்ட்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் சார், அதிமுக பாஜகவோட சீட் ஷேரிங் இந்த சென்னை இன்க்ளூடிங் ஸ்ரீபெரும்புதூர் லோக்சபா கான்ஸ்டியூன்சியில் அடங்கின தொகுதியில் கரெக்டாக பண்ணாங்கன்னா வேலை ஓவர் சார்.
சீட் ஷேரிங் ப்ராப்பராக இருக்கும் Bjp க்கும் ஏடிஎம்.
அவர் Bjp தரப்பில் வந்து எனக்கு வந்து எண்பதை கூடு நூறு கூடு இந்த ட்விட்டரில் வந்து கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்குலாம் ஒரு மெசேஜ், எண்பது சீட்டும் கொடுத்துருவார் எடப்பாடியார். Kolathur, thousand lights, harbour, Chepauk, Thiruvallikeni இதெல்லாம் ஆர் நல்ல தொகுதிகளாக வின் பண்ணி ஒரு இருபது எம்எல்ஏ உள்ள அனுப்ப முடியுமான்னு பார்க்கணும்.
இருபத்தஞ்சு போட்டியிட்டாலும் இருபத்தி ரெண்டு ஜெயிக்கணும், அப்படி இருக்கணும். எண்பதுல போட்டியிட்டு அஞ்சு ஜெயிச்சு போகிறதுல என்ன அர்த்தம் இருக்க முடியும்? நம்ம எதுக்கு என்ன ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதாவது போட்டியிடுற தொகுதிகளை காட்டிலும் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் அதிகமாக இருக்க வேண்டும். இதை வந்து ஞாபகத்தில் வச்சு
நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதியில மகாராஷ்டிரால போட்டிட்டு நூத்தி முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில ஜெயிச்சாங்க தேவேந்திர ஃபட்னவிஸ். அதுதான் ஸ்ட்ராட்டஜி.
அதான் ஸ்ட்ராட்டஜி. ஆக்சுவலாக உண்மையை சொன்னால் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு முன்னால் மகாராஷ்டிரா தேர்தலை பற்றி ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இந்த என்டிஏ லீடர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணால் இந்த தடவை மகாராஷ்டிராவோட ரெப்ளிகா மாதிரி தாங்க இந்த எலெக்ஷன்.
ஆ போதும் ஆ போதும் ஆ போதும்.
மகாராஷ்டிராவோட ரெப்ளிகா தான்.
மகாராஷ்டிராவில் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன் சார். நான் தான் சார் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண மகாராஷ்டிரா பற்றி ஒரு புக்கே எழுதியிருக்கேன் நான்.
டைம்ஸ் லெவலில் டான்ஸே ஆடினீங்க, சொல்லுங்கள்.
ஆமாம், ஸோ அதனால் நிறைய விஷயம் சொல்கிறதுக்கு இருக்கு.
சார், தாம்பரத்தை பொறுத்தவரை அதிமுக வீக்காச்சு. ஆனால் ஏன் பேலன்ஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா வேதாவோட ஒர்க். ஏன்னா வேதாவோட ஒர்க்கை நம்மலாம் ரொம்ப க்ளோஸாக நான் பார்த்துருக்கேன். வேதா அந்த மாவட்ட தலைவராக இருந்ததுலேருந்து அவர் எல்லா பூத்லேயும் ஓட்டு வாங்கி, Bjp தலைவராக இருந்து எல்லா இதுவும் வாங்கியிருக்கார். கொஞ்சம் பார்ட் ஆஃப் பல்லாவரமாக அவர் கவர் பண்ணுறதுனால அந்த ரைஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கூட்டணி ஒர்க்கார தொகுதி சார்.